இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட் இன்னைக்கு எவ்வளவோ சோதனைகள் சந்திச்சுக்கிட்டு இருக்கு ஏன்னா உங்களுக்கு சென்னையில் புயல் வந்துச்சு அங்கே பெரிய அரசியல் ஆக்கிட்டாங்க ஆனால் அங்கே புயல் வந்துச்சு எங்க அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது ஏன்னா தண்ணி பிடிச்சுக்கிட்டு போகுது எங்க அரசியல் ஆக்கிறது ஏன்னா எங்க இருக்க தெரியல இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாம்ல இல்லை முடியலை கட்டுறோம் அந்த ஊட்டி சொல்றான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன அவன் ஊர்றாது அந்த ஊருக்குள்ள அந்த பள்ளம் எங்க இருக்கு இந்த மேடு எங்க இருக்கு அது இது எங்க இருக்கு அது எங்க இருக்கு அவனு தான் தெரியும் போடாதான் என் ஊர்ல வெள்ளம் தான் இருக்கு அது ஊர்ல வெள்ளம்னா அதான் வேட்டியை கட்டி நிக்கணும் இனியா போறான்னா ஏய் நான் போகாம என் ஊர்ல நான் போகாம எவன்டா போறது போகணும்ல ஏதோ எங்க கண்டு கத்துறான் எந்த குடிக்கல கிடைக்கிறான் அவங்க தான் தெரியும் அதுல இன்னொருத்தர் இன்னொரு வாக்கு சொல்றான் உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு ஏன் உதயநிதி யாராரு போகணுமுல்ல போய் மக்களோட மக்கள நான் இருக்கேன் உங்க சேர்ந்து வாழ்றேன் உங்களோட இருக்கேன் இருந்தேன் அவர் மக்களோட சேர்ந்து இணைந்து வேலை சேர்ந்து இருக்கிற அமைச்சர்ல இருந்து இருக்கிற உணவியில இருந்து எல்லாரும் கூட அளவுக்கு போவோம் தண்ணியில இந்த கீழ தீவமாலாம் இறைக்கும் நடந்து போற காட்சியெல்லாம் பார்த்தா எல்லாம் இறங்கி அப்படியே அந்த அளவுக்கு மேல உத்தரவு ஊற்ற அளவுக்கு பண்ணிட்டு நான் இது அரசியல்னா பேசுறேன் நான் விரும்புறேன் இது அரசியல் கிடையாது நான் சொல்றேன் எல்லாருக்குமே பங்கு இருக்கு ஒரு அணில் முத கொண்டு போய் ஒரு மரத்தில் இருந்த வெள்ளத்துல ஒரு கொய்யா பழத்தை போட்டாங்க அணிலே அணிலே எங்க இருந்து வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டு அணில் கும்பிடணும் ஒரு அணிலா இருந்தாலும் எலியா இருந்தாலும் அது போய் அங்க போய் ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டாங்கன்னா ஒரு புண்ணியம் தானையா இருக்கு அவன் அங்க அவளுக்கு என்ன வேலை அங்க அவன் அங்க போறான்னா யாரு எங்க இருந்து அமெரிக்கால வந்து வந்திருக்கான் மாரிக்கிறாஜ் தப்பு தப்பா பேசுறாங்க

மன பயிற்சி வெள்ள அடிச்சுட்டு இருக்கும்போது ஒரு வேலை காணாங்க எப்படி நீ செல்ல போய் என்னத்தை தடுப்ப நாங்களாம் போக முடியுமா போக முடியாது மக்கள் போடுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்றாங்க கவர்மெண்ட்ல அந்த அளவுக்கு அந்த அரசு அழகா பண்ணிட்டு இதுல ஒரு அழகான ஒரு காரியத்தை பண்றாரு பாருங்க அண்ணன் உண்மையிலே அவருக்கு பேருக்கு முன்னால மாசு அப்படின்னு வச்சுக்காதீங்களா மாசு முடியாம பாத்துக்கிற கூடிய அளவுக்கு பேருக்காங்க இதே மாசுற்ற மனிதன் நல்ல மனிதர் மாசுபுற அவர்கள் என் பையன் பேரும் சுப்பிரமணியன்னா உண்மையிலே அந்த பேர் ராசியெல்லாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க அண்ணன் அழகா கஷ்டப்பட்ட காலத்துல நான் பார்த்துட்டேன் அவரை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி என்னை வர வச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம் உங்களை எல்லாம் கண்டிச்சது ரொம்ப சந்தோஷம் நானும் இப்போ அங்கிட்டுக்கிட்டு போய் ஏதாவது மரங்களை வாங்கி பிடிங்க நட்டுக்கிட்டு இருக்கேன் நீங்க சொன்னதுக்கப்புறம் இன்னும் நிறைய இறங்கி வேலை செய்யணும்னு படிக்கலாம் இது ரொம்ப நல்ல விஷயம் இது இயற்கைய குழந்தைங்க நீங்க உட்கார்ந்துருக்கோங்களா இயற்கை பெற்ற பிள்ளைகள் இயற்கையை நேசிக்கிறாங்க தான் கடவுள் தான் இயற்கை அதனால இதெல்லாம் இயற்கை சமாச்சாரம் ஒரு மரம் வளர்ந்து பார்க்கும்போது அப்படியே நம்ம கண்ணுக்கு கண்ணு தண்ணியா வரும் என் கூட ஒருத்தர் சங்கர்னு இருக்கார் அவரு தங்கச்சி இறந்து போச்சு அவர் இறந்தன ஒரு மனம் தங்கச்சி மரம்னு சொல்லி ஆபிஷ் கொண்டாந்து ஊட்டிட்டாங்க அந்த மரம் அந்த தெருவியே மறுச்சு அவ்வளவு உயரமா அனுப்பிது அதுல ஒரு கொப்பு ஒண்ணு கிராச்சா போச்சு ஒருத்தர் வந்து அது மாநகராட்சி இருக்கு அண்ணன் இதை வெட்டலாம் மாநாடு என்னைய வெட்டு இதையே வெட்டுறேன் அது நல்லா தானே பூஜைக்கு மேல அஜிக்கும் இருக்கட்ட மணி நான் நல்லா இருக்கு அந்த மரம் அந்த கொய்யா மரமும் இருக்கு எல்லா மரமும் இருக்கு ரோட்ல விழுந்து போன போறவங்க பறக்கி இருக்கு ஆட்டு போவாங்க இப்படி நல்ல காரியத்துக்கு பயன்படுறது நிழல் தருது நம்மளுக்கு ஆக்சிஜன் தருது அதனால இந்த மர விஷயத்துல எல்லாருமே ஒருமித்த கருத்தோடு இருந்து இது பூரா நம்ம தமிழ்நாடு பூரா அவங்க பரப்பணுங்க இதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க இது என்னைய கூட தலைவராக போடுங்க நான் போய் வேலை வேலைக்கு மோர் பேர் சொன்னாங்க அதனால உங்களை என்ன சந்திச்ச சந்தோஷம் நீங்கள் யாருக்கு சால்வைக்கு போடாதீங்க ஆளுக்கு ஒரு மரத்தை கையில் கொடுங்க ஆனா ஒரு சாலையை வாங்கி வந்து பொத்துருங்கல்ல பொத்தாதீங்க மரத்தை வாங்கி தலையில வச்சு விட்டு பொண்டு போட்டு அதை செஞ்சு மரம் தான் நல்லது மரம் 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 உம்மரம் எம்மரம் எம்மரம் உம்மரம் மரம் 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 சொல்லி மரமும் ஒண்ணு தருது மாதாவும் ஒண்ணு மரத்தை வைத்தா அந்த பூமிக்கு நல்லது பூமி காய்க்கு நல்லது இந்த பூமி பந்துக்கு நல்லது எல்லாரும் நல்லா இருக்கும் எதிர்கால சந்ததியெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு குறிப்பில வந்து அதாவது இந்த கெட்ட காத்து வந்து ஆசிரியர் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் எத்தனை லட்சமே கணக்கு வர மாட்டேங்குது அந்த அளவுக்கு செலவு இருக்கும் ஆனா அந்த மரம் காசே வாங்காம நம்மளுக்கு நல்ல காத்து தருது அதை மதிக்கிற மரம் தான் ஐவன் எல்லாரும் மரத்தை மதிச்சு இந்த மாதிரி மரம் நடந்துட்டு எல்லாரும் உலகம் பூரா பரப்பு வாழ்த்துக்கள் நன்றி